எம் சமகால எம் சமகால வாழ்வியல் சக பயணிகளுக்கு அன்பு வணக்கங்கள். வான்முகில் வளாது பெய்க, கோன்முறை மன்னன் அரசு செய்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என தன் வாழ்நாள் முழுவதும் எண்ணம், வார்த்தை, செயலை கௌமாரம் என சொல்லக்கூடிய திருமுருக வழிபாட்டிற்காக அர்ப்பணித்த அடியார்க்கு அடியார். அவர் பாடும் அவர் பதிகத்தில் பாடச் சொல்லும் திருமு அருணகிரிநாதரின் திருப்புகழை தமிழகத்தின் பட்டி தொட்டிகளுக்கெல்லாம் கொண்டு போய் பரப்பியவர். யாருக்கேனும் திருமணமாகவில்லை என்றால் விரல்மார் விரல்மாறன் ஐந்து மலர்வாழி சிந்த மிதவானில் இந்து வெயில் காய என்ற பாடலை பரிந்துரை செய்தவர். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு போன்ற பஞ்சபூத தத்துவங்களை நம்புபவர். அதே போல பஞ்சபூதமாகிய ஆகாயத்தில் விண்ணோடு கலந்து தாக அடியார்களால் நம்பப்படக்கூடியவர். அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் இருக்கும் வரை திருமுருக கிருபானந்த வாரியாரின் புகழ் என்றும் நிலைத்திருக்கும். இன்னும் லட்சக்கணக்கான தொகுக்கப்படாத பாடல்களில் ஆயிரம் பாடல்கள் மட்டுமே ஏறத்தாழ திருப்புகழில் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதில் அமைந்திருக்கிற தத்தகாரம், அதில் இருக்க சந்தங்கள், ஒவ்வொரு சந்தங்களுமே சந்தக்கவி என்றால் அது அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழைத்தான் குறிக்கும். அதே சந்தத்தோடு அந்த பாடலை எளிய பாமர மக்களுக்கு கொண்டு சேர்த்த அடியவர். தன் சொற்பொழிவில் முழுக்க முழுக்க அன்றாட வாழ்க்கையில் நிகழக்கூடிய விஷயங்களையும் அதையும் நகைச்சுவை உணர்வோடு சொல்லி நீதி வழி வாழ வழிகாட்டியவர். நிலையாமை தத்துவத்தை பற்றி அவர் சொல்லும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கணவன், செல்வந்தர் கணவன் மனைவியும் உனக்காக நான் உயிரோடு இரு கொடு உயிரே கொடுப்பேன் என்று பேசி கொண்டிருக்க, பட்டினத்தார் போன்ற ஒரு அடிகளார் வெளியிலிருந்து அம்மா சிறிது அன்னம் என சொல்ல அவர்கள் அடித்து துரத்த, பிறகு அதே அடியார் நள்ளிரவில் நான் தான் யமன் வந்திருக்கிறேன் நீ வா என செல்வந்தனை கூ கூப்பிட, செல்வந்தன் எனக்காக சோமவிரதம் என வாரம் முழுவதும் விரதம் இருக்க நீ போய் என மனைவியை சொல்ல, மனைவி இல்லை இல்லை எனக்கு வேலை இருக்கிறது என்று சென்றுவிட, தம்பியை கூப்பிட தம்பி எனக்கு இன்னொரு வேலை இருக்கின்ற போய்விட, தாய் தந்தை கணவன் வேலையாள் அனைவரும் போய்விட, அந்த கணவான் இல்லறத்தான் குடியானவன் நானே வர வேண்டுமா, எனக்கு பதிலாக வேற யாரையும் அனுப்ப வேண்டுமா என்ற யமதர்ம வடிவில் வாசலில் இருந்த பட்டினத்தார் போன்ற அடியாரிடம் கேட்க, நீ ஏன் வந்தாலும் சரி, உனக்கு பதிலாக வேறு யாரையேனும் அனுப்பினாலும் சரி, நான் தான் யமன் வந்திருக்கிறேன் என மீண்டும் சொல்ல, அந்த மனிதன் தன் பாச பிணியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரிடமும் எனக்கு எனக்கு பதிலாக நீங்கள் யமனுக்கு செல் யமனிடம் செல்லுங்கள், உங்களுக்காக நான் எவ் எவ்வளவு செய்திருக்கிறேன் என்று சொல்ல, இல்லை இல்லை, உங்களுக்கு பிறகு இருக்கும் அனைத்தையும் அனைவரையும் நான் பார்த்து கொள்கிறேன், அண்ணியையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்ல, இதற்கு மேல் இங்கு யாரும் நமக்காக யமனிடம் போக தயாராக இல்லை என தெரிந்த அந்த செல்வந்தன், நான் பெரியவன் என்ற வித்யாகர்வத்தில் இருந்தவன், யமனே என் இப்போது எனக்கு பதிலாக யாரும் வர தயாரில்லை, உண்மையை உணர்ந்து கொண்டேன், என்னை நீயே கூட்டி நீயே என்னையே கூட்டிட்டு போ என கதவை திறக்க, அங்கு காலையில் அடித்து விரட்டிய விரட்டப்பட்ட பசிக்காக வந்த வந்த போது அடித்து விரட்டப்பட்ட அந்த எளிய அடியார் நிற்கிறார். இப்படி வாழ்வின் நிலையாமை தத்துவத்தை நகைச்சுவை உணர்வோடு கூறிய பெருந்தகை திருமுருக கிருபானந்த வாரியார் பிறந்த தினம் இன்று, ஆவணி சஷ்டி. நல்ல எண்ணம், நல்ல வார்த்தை, நல்ல செயல், அறிவே தெய்வம் என்றார் தாயுமானவர். நல்ல வாழ்வியல் விழுமியங்களை நம் முன்னோர்கள் காலந்தொட்டு நம் சமகாலம் முதற்கொண்டு அடுத்து வரும் தலைமுறை வரை வழிபட்டு நடப்பதே வழிபாடு. அந்த வகையிலே நல்வழிப்படுத்திய திருமுருக கிருபானந்த வாரியார் பிறந்த தினத்தில் அவரது திருமுருக அடியாருக்கும் அடியார்களுக்கு வாழ்க்கை வளங்கள் அனைத்தையும் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ மனதார வாழ்த்துகிறேன். Feel ease, that's the health. Go ahead, rule your owner. நான் thank you.